Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா schedule 1 second game play தான். ஃபர்ஸ்ட் கேம் பிளே போட்டாச்சு, அதை போய் செக் பண்ணி பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்க. லாஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அங்கிள், அதாவது இவர் இருக்கார் இல்லையா, இவரோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம வண்டி வச்சு மெத்து உருவாக்கி அதை தான் சப்ளை பண்ணிட்டு இருப்போம். அண்ட் சப்ளை பண்ணுற சாக்கில் இவர் வீட்டில் இருக்கிறதுனால இவருக்கு செய்ய வேண்டிய உதவியும் நம்ம சேர்த்து செஞ்சுட்டு இருப்போம். அண்ட் அந்த டயத்தில் தான் நம்ம போலீஸ்கிட்ட பிடிபட்டு அவர் செக்கிங் வச்சிருவாரு. அண்ட் நம்ம இந்த வாட்டி சுத்தமாயிட்டோம் அப்படின்றதுனால அவன் சொல்லுவான், நீ சுத்தமாயிட்டேன்னு சொல்லி சீன் போட்டுக்காத, நீயும் அங்கிளும் என்ன பண்றீங்க ராஞ்சில் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு நாள் நீங்க மாட்டுவீங்க, ரொம்ப நாளைக்கு இந்த ஊர் உங்களை வச்சுக்காதுன்ற மாதிரி வார்னிங் கொடுத்துருப்பான். நானும் சும்மா தான் சொல்றான் போல இருக்குன்னு நினச்சிட்டேன். பட்டு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அங்கிளுடைய வீட்டுக்கு பக்கத்துல 2 போலீஸ் வேன் வந்து நின்றுச்சு. இதை பார்த்தோன்னே கொஞ்சம் பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. ஸோ அதனால வந்து வண்டியை எடுத்தோமா திரும்பி பார்க்காம இந்த ஊரை விட்டு ஓடிடணும்னு சொல்லிட்டு அந்த முடிவில் ஓடியாச்சு. ஏன்னா நம்ம மாட்டினா தான் ரிஸ்க் அதிகம், நம்மகிட்ட தான் பொருள் அதிகமாக இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா புது டவுனுக்கு போக போகிறோம். எந்த கேஷோ இல்லை நம்மக்கிட்ட இருந்த எந்த பொருளுமே நம்மக்கிட்ட இருக்க போகிறது கிடையாது. ஏன்றது தான் தெரில. ஏன்னா போலீஸ் எதுவும் வந்து சீஸ் பண்ணிட்டானுங்களா? ஏன்னா போலீஸும் உள்ளே வந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால நான் சொல்கிறேன், இல்லை இது டுட்டோரியல் மாதிரியா என்னன்றது புரியல. பட்டு எனிஹோ புது ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட்டை தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதன் காரணமாக இந்த டவுனுக்குள்ளே நம்ம வந்து எக்கச்சக்கமான கான்டாக்ட்ஸை தேட வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஒரு கான்டாக்ட் கிடச்சிது, பட் அது கிடச்சும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். எதுவுமே நம்மக்கிட்ட கையில் கிடையாது, கேஷ் கிடையாது, பொருள் கிடையாது, எதுவுமே இல்லை, கான்டாக்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே ஃபைன், பட் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, கேரக்டர் கஸ்டமைசேஷன்லாம் இருக்கா? நல்லது நல்லது. Okay weight, oh wow, weight பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒல்லியாக இருக்கிறதே பெஸ்ட்டு, ஏன்னா அதான் நல்லாயிருக்கும், அதுவே போதும்னு எனக்கு தோணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல்ஸு. இதில் எதுவுமே இந்த மூஞ்சிக்கு செட் ஆகிற மாதிரி தெரில. ஆல்ஃப்ரோ செட் ஆகலை, அண்டு சொட்டை மண்டையாகவும் விட முடியாது, அதுவும் நல்லா இருக்காது. எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஃபேஸுக்கும் அந்த ஹேர் ஸ்ட்ரக்சருக்குமே பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகலை. சொட்டையாக விட்டாலும் நமக்கு வந்து கொஞ்சம் கேவலமாக இருக்கும். ஆல்ஃப்ரோ வைக்கலாமான்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஆல்ஃப்ரோ மட்டும்தான் ஓரளவுக்கு டீசெண்டாக தெரியுது. மற்ற முடியெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். பஸ்கட் எப்படி இருக்குது? இது நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஓரளவுக்கு டீசெண்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்குது. ஓகே, இதே போதும் நமக்கு.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்மக் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்லைட் ஸ்மைல் வந்து நல்லா இல்லை, ஸ்மக் தான் நல்லா இருக்கு. கோட்டி, வாவ், இதுதாங்க எனக்கு தேவை. அதாவது ஹெய்சன்பர்க்கோட ஒரு எக்ஸாக்ட் ரெப்ளிகாவே இந்த தாடி தான். ஃப்ரெஞ்ச் பேர்ட் தாடி அப்படின்னு சொல்லுவானுங்க. அந்த தாடி தான் வந்து அந்த கேரக்டரவே டிஃபைன் பண்ணும். சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. அவருக்கு அது செட் ஆகிருக்கும். அதே மாதிரி நம்மளும் வச்சுக்குவோம், நல்லா இருக்கே. அண்ட் அதுக்கு பேரை பாருங்க, கோட்டின்னு. இங்க பாருங்க, கண்ணோட கலர்ஸ் எல்லாம் நம்மளால மாற்ற முடியுது. சிவப்பா வச்சா போதக்கார மாதிரி இருக்கு, மஞ்சளா வச்சோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்ச காமால நோயாளி மாதிரி இருக்கான். அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதெல்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரி அந்த பீப்புள்ஸ் எல்லாம் மாற்ற முடியுது. இதெல்லாம் பார்த்தா எவனும் டீலிங்கே வச்சுக்க வர மாட்டான், ஏதோ பேய் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவானுங்க. அண்ட் அப்பர் லேயருமே நம்மளால மாற்ற முடியுது. அதாவது கண்ணில் இருக்கக்கூடிய அப்பர் லேயரை வந்து மாற்ற முடியுது. அண்ட் கீழே இருக்கிறதையும் மாற்ற முடியுது. டேய், இப்படி வச்சோம்னா கண்ணு தெரியுமாடா? நல்லா இருக்குங்க உண்மையிலே. கஸ்டமைசேஷன் சூப்பராக கொடுத்துருக்கானுங்க, நல்லா இருக்கு. போதும், இதுவே போதும் நமக்கு. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஏதாவது மாற்ற முடியுதா? ஐப்ரோஸ் மாற்ற முடியுதுங்க, ஐப்ரோஸ் மாற்ற முடியுது, சூப்பராக இருக்கே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டையாக வைப்போம், அப்போதான் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு மாதிரி சின்னதாக இருந்தால் ஏதோ ஒரு வித்தியாசமாக தெரியுது. எப்படி புருவத்தை ஆட்டி காமிக்க முடியுதுங்க. ரைட், நல்லா இருக்கு உண்மையிலே வந்து கஸ்டமைசேஷன் குட். இது டிஷர்ட் இருக்கட்டும், நம்ம சேனலோடைய அடிப்படை கலரான பச்சை கலர் இருப்போம், அதான் நல்லா இருக்கு. ஓகே, பேண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான் எப்போவுமே சூட் ஆகும். ஸோ அதனால வந்து இது ஓகேன்னு தோணுது. ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ செட் ஆகாதுன்னு தோணுதுங்க, நல்லா இல்லை. அதே மாதிரி சாண்டல்ஸ் ஓகே, அதுவும் பிளாக் கலர்ல இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே, இது போதும், இது போதும், சூப்பராக இருக்கு. மஜா பண்ணுறோம், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. கஸ்டமைசேஷன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், முடிஞ்சிச்சு. ஃபைனலைஸ் பண்ணிட வேண்டியதான். டன். ரெண்டு செடிக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாதனால இப்போதைக்கு வந்து தண்ணியை பிடிச்சி அதில் ஊற்றிட்டு வருவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நம்மளால் இப்போதைக்கு வந்து எந்த இதையும் வந்து பறிக்க முடியாது. ஏன்னா இன்னும் அது பெருசாக வளரல. எனக்கு இதுதான்டா புரியல, எதுக்குடா அந்த ஆரமா இருக்கு, எதுக்குடா பக்கெட்ல தண்ணி இந்த மாதிரி தான் இருக்கு. ரைட்டு, அந்த ஆரோ மார்க்கு எதுக்குடா வேணும்? அது சும்மா ஊத்துனாலே போதாதா? என்னடா ஆரோ மார்க்கு, அதுவும் இல்லாம அந்த ஆரோ மார்க்கு அந்த விதை போட்ட இடத்துக்கிட்டே காமிக்கவே காமிக்காது. அதுதான் வந்து கொஞ்சம் சிரிப்பா இருக்கு. சரி, என்னவோ ஒண்ணு அவன் சொல்றான், செய்யறோம், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த இதையும் பறிச்சு ப்ராசஸ் பண்ணி எதுவுமே வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மெத் பாக்கெட் இருந்துச்சு. ஸோ இப்போ எதுவுமே இல்லாததுனால என்னடா இது ஒன்றுமே இல்லாமல் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக மாறிடுச்சு. சரி, எனிஹோ நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு பொருள் இருக்கு. அதாவது அந்த தண்ணி பக்கெட்டு, சிசர்ஸு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கு. இதுதான் சிட்டி மேப்புன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளதான் பார்த்தீங்கன்னா அந்த கான்டாக்ட்ஸ் தேட வேண்டியது இருக்காங்க. பார்த்தீங்களா, அவங்களே காமிக்கிறானுங்க கஸ்டமர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறானுங்க. பட் அவனுங்க என்னதான் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாலும் நம்மக்கிட்ட பொருள் இல்லையே. நீங்கள் ஒரு அன்னோன் கான்டாக்ட்லேருந்து மெசேஜ் வந்திருக்கு, நீ ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கேன்றது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ அதை வந்து நான் ஃபோனில் பேச முடியாது, பே ஃபோனுக்கு வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்ருக்கான். எங்கே பே ஃபோன் இந்த சிட்டியில் இருக்குன்றது தெரில. இருக்கும், மூளை முளைக்கு ஏதாவது இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து மூளை முளைக்கு தேட வேண்டியதுதான். ஆக்சுவலாக இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த இடம் பார்த்தீங்கன்னா டெசர்ட் மாதிரி இருக்கும். இங்கே தான் பே ஃபோன் இருக்கு போல இருக்கு. அங்கிள் ஜெயில இருந்தும் கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்காப்புல. நல்ல மனுஷன், உண்மையிலே தரமான மனுஷனா இருக்காப்புல. எதுக்கு அப்படின்றது தான் தெரில. பட்டு நமக்கு தேவையான சப்ளை எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே காமிக்கிறது பார்த்தீங்களா, 3 இடத்துல வந்து ஒளிச்சு வச்சிருக்காராம். அண்ட் அதை நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துக்கிற வேண்டியதான். ஏன்னா இதை எடுத்தாதான் நம்ம இந்த ஊருக்குள்ள சர்வே ஆக முடியும். ஏன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அண்ட் அங்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இது வரைக்கும் நம்மளை பத்தி எந்த ஒரு வாயுமே அவர் திறக்கவே இல்லை போலீஸ்கிட்ட. ஸோ அது வரைக்கும் நல்ல மனுஷன் தான் உண்மையிலே. என்ன மொத்து வாங்குறாருன்றது மட்டும் தான் தெரியல. பட்டு எனிஹோ நம்ம அவர் ஒளிச்சு வச்ச அந்த பொருட்களை வந்து எடுக்கணும். நீங்க ஏதோ ஒரு ஏரியாவுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ இந்த பார்த்தீங்களா எக்ஸ் மார்க் மாதிரி காமிக்குதா. ஸோ இதுதான் நான் நினச்சேன். சரின்னு போய் அதை எடுக்கலான்னு பார்க்க போறேன். இருங்க, என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இதுவும் கேனல் தான். ஸோ அதனால இதுக்கு பக்கத்துல இதுலேயும் இல்லையே, ஒண்ணுமே இல்லையே.
இதுதானே கால்வாய், இதுக்கு பக்கத்துல தானே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கானுங்க. கேனல்னா கால்வாய், அது பக்கத்துல தான் இருக்கிற மாதிரி போட்டிருக்கான். அண்ட் பக்கத்துல இருக்கிறது தான் நம்மளும் திறந்து பார்த்தோம், உள்ள ஒண்ணுமே இல்லையே. அங்கிள் எதுவும் நம்மளை வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காரா, இல்ல வேற எதுவும் வன்மம் வச்சிருக்காப்லையா? இவன் இப்படியே தேடிட்டு இருந்தான்னா நைட் ஆயிரும், போலீஸ் வந்து எப்படியாவது புடிச்சிட்டு போயிடுவானுங்கன்ற மாதிரி எதுவும் கனவு கண்டு வச்சிருக்காரா தெரியல. பட் இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் சிட்டியா இருக்குங்க, உண்மையிலேயே தரமா இருக்கு. ஏன்னா நம்ம மொத பார்த்த மேப் பார்த்தீங்கன்னா இவனுக்கான் தான் இருக்கும். இங்க பார்த்தீங்களா போலீஸு, இந்த சிட்டில போலீஸ் கூட நிறைய பேர் இருக்கானுங்க போல இருக்குங்க. அங்க பாருங்க, அங்க 2 பேர் இருக்கானுங்க. டேய், 2 பேர்ல ஒரு ஆளு, இன்னொரு ஆள் வேற ஒரு சாதாரண மனுஷன் தான் போல இருக்கு. இங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணி மாட்டினோம் பெண்டை கழட்டி எடுத்துருவானுங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவுக்கு பக்கத்துல எதுவும் இருக்கா? ஆமா இருக்குங்க. சூப்பர். ஃபர்ஸ்ட் அங்கிள் சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா அன்சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சுது. எதுவும் நம்மளை வச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காரோன்னு நினைச்சேன், பட் இது ஓகே. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தேடலுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஒன்று கிடச்சிது. எடுத்து அப்படியே தூக்கி உள்ள போட்டேன். ரைட்டு, ஃபவுண்டேஷன் பின்னாடி வச்சிருக்கேன்னாரு. அதுக்கடுத்தா எனக்கு இந்த மேப் இருக்கிற விஷயமே தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. கேனலுக்கு கீழே இருந்திருக்குங்க, நம்ம வந்து மேலே தேடிக்கிட்டு இருந்திருக்கோம். எப்பவுமே மேற்பார்வையே பார்க்காதடா, கீழே பாடுறா அப்படின்ற மாதிரி இருக்கு. ரைட்டு, இந்த மேப்பை தேடி இருந்தோம்னா வந்து ஈஸியாக முடிச்சிருக்கலாம் வேலையை, இவ்வளோ நேரம்லாம் ஆயிருக்காது. ரைட்டு, நம்ம வந்து பேக் டு ஆர்வி போகணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம வண்டியை தான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போதைக்கு நம்ம அந்த பக்கம் தான் போகணும் போல. ஏய், இது என்னடா? ஏய், இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா என் லொக்கேஷன் கிட்ட சிங்க் ஆகுதேடா. எதுவும் என் வண்டி எதுவும் வெடிக்க விட்டீங்களா? டேய், என் பொழப்பே அந்த வண்டியில தான்டா இருக்கு, ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏங்க ஆமாங்க, தீ பிடிச்சிட்டு இருக்குங்க. ஐயோ, அட அவ்வளவுதான் போல இருக்குங்க வண்டி. நான் இந்த வண்டியை வச்சு எவ்வளவு கனவு கண்டு வச்சிருந்தேன் தெரியுமாடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேடா. அங்கிள் கிராண்ட்பா மேக்ஸோட வண்டிடா இது. இதை எடுத்துட்டு அப்படியே மாஸ் காட்டலாம்னு நினைச்சேன்டா. கடைசியில பாருங்க, இது ஏதோ லெட்டர் வேற போட்டு போயிருக்கானுங்க. This is our territory, இதுக்குள்ள வராத, don't interfere அப்படின்ற மாதிரி போட்டான். டேய், இதை முன்னாலேயே இந்த வண்டி நிப்பாட்டும் போது சொல்லியிருந்தேன்னா நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பியிருப்பேன்ல. இப்படி வண்டி எதுக்குமே ஆகாத மாதிரி பண்ணிட்டானுங்க. வேலையும் பார்க்க முடியாது, இனிமே அந்த வண்டியை ஓட்டவும் முடியாது. இந்த அளவுக்கு வன்மம் எவங்கிட்ட இருக்குன்றது தெரியல. நம்ம இன்னும் பெருசா பிசினஸ் பண்ணவே இல்லை, அதுங்குள்ளேயும் எதிரிங்க வந்துட்டானுங்களா என்னன்றது தெரியல. அங்கிள்கிட்ட போன் அடிச்சு, அங்கிள் அங்கிள் நம்ம வண்டியை போட்டு தள்ளிட்டானுங்க அங்கிள்னு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அங்கிள் அப்பவே சொன்னார், இந்த ஊர் வந்து ரொம்ப நல்ல ஊர்லாம் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி வேணால் நிறையா கிடைக்கும், ஆனால் நல்ல ஊர் கிடையாதுன்ற மாதிரி சொன்னான். அதே மாதிரி வண்டியை போட்டு தள்ளிட்டானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கிள் ஏதோ ஒரு மோட்டலில் போய் தங்கு, காலையில் வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குன்ற மாதிரி சொன்னாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ மோட்டலை தேட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஏன் இந்த அளவுக்கு வன்மம் வச்சிருக்கானுங்கன்றது தெரில. இந்த ஊரை பார்த்தா எனக்கு என்னமோ அந்த ஏரியா பிரச்சனை வர்ற மாதிரிலாம் தெரியல. ஏன்னா எல்லாருமே செழிப்பா இருக்கானுங்க, கடையை பார்த்தாலே தெரியலையா. அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் வந்து இந்த டெரிட்டரிக்குள்ள நுழையாத அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வண்டியை கொளுத்துற லெவலுக்கு போவானுங்கன்றது தெரில. ஒருவேளை போலீஸே செஞ்சுட்டு வேற ஏதோ ஒருத்தர் செஞ்ச மாதிரி காமிக்கிறானுங்களா என்னன்றது தெரில. மாடல் கிட்ட வந்தாச்சு. இது நம்ம ஊர்ல இருக்க மாடல் மாதிரி தான் இருக்கு. சேம் அசட்டை யூஸ் பண்ணியிருக்காங்களான்றது தெரில. ஓகே, எனிஹவ் எங்க போய் கதவு தட்டணும்? இங்கே இல்லை போல இருக்குங்க. மேப்பை பார்ப்போம். ஓ, அந்த பக்கம் இருக்கு. இந்த மேப்பை பார்க்காம நம்ம வாட்டுக்கு பண்ற வேலை தாங்க கடைசியில தப்பா போய் முடியுது. ஆஹா, போலீஸ் சைரன் வேற கேட்குது. இந்த ஊர் போலீஸ்க்கு வந்து என்னை பத்தி தெரியுமான்றது வேற தெரியல. ஏக்கா வேமா வந்து ஒரு ரூமை கொடுக்கா, என்ன டாலரா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன செலவானாலும் பரவாயில்ல, டக்குன்னு ரூமை கொடுத்தீங்கன்னா உள்ள போய் நான் பாட்டுக்கு இழுத்து சாத்திட்டு படுத்துக்கிடுவேன். எங்க என்னோட ரூம் இருக்கு? 1ஆம் நம்பர் ரூமா? ஓகேக்கா, நன்றிக்கா, மிக்க நன்றி. நான் போய் இப்போ இழுத்து சாத்திட்டு படுத்துற வேண்டியதான். டோரை தர டோரை தர, இல்லைன்னா அவ்வளோதான் வந்துருவானுங்க உள்ள. ரைட்டு, இங்கே பார்த்தீங்களா ஏதோ சிலையெல்லாம் வச்சுருக்கானுங்க, டிவி வச்சுருக்கானுங்க. இந்த காஸ்ட்டுக்கு இது ஓகே அப்படின்னு தான் தோணுது. போதும், இங்கே கேம் சேவ் பண்ணுறதுக்கா? ஓகே, லைட்ஸ் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்குவோம். காலையில் வந்து பொருள் ஏதோ வாங்கணும்னார்ல, ஸோ அதை நம்ம செய்யணும். ரைட்டு, ஓகே, ஸ்லீப்பை போட்டுற வேண்டியதான். விடிஞ்சிருச்சு, நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்வோம். பொருள் ஏதோ வாங்க சொன்னார்ல, ஹார்ட்வேர் ஷாப் எங்கே இருக்குன்றதை பார்த்துட்டு அங்கே போய் பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம். பக்கத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே இருக்குது? பக்கத்தில் தான் இருக்குது. பட் ஏதோ ஒரு ஷார்ட்கட் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்படி சுற்றி போகிறதுக்கு நம்ம வந்து அப்படி வழியா இறங்கி போயிடலாம். இருக்குன்னு நம்புகிறேன். ஆமாங்க இருக்குங்க. இது வழியாக போயிட்டோம்னா நம்ம வந்து அந்த பக்கமாக சுற்றி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாக இது வழியாக வந்துட்டோம்னு வைங்களேன், ஈஸியாக அந்த ஷாப்புக்கு போய் ஷாப்பிங்கை பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து மாடலுக்கு ஈஸியாக வந்துடலாம்.
அங்கே பார்த்தீங்களா என்ன வரைஞ்சி வச்சிருக்கானுங்கன்னு? டேய் என்னடா வித்தியாசமா இருக்கீங்கடா நீங்க. கேமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அண்ட் அதை விட இவனுங்க வரைஞ்சி வச்சிருக்கிறது அதுக்கு மேலே இருக்கு. ரைட்டு, சட்டு புட்டுன்னு ஏதாவது கொடுங்க அங்கிள். அங்கிள் நோட் பண்ணிக்கோங்க, ஒரு க்ரூ டென்ட்டு, அப்புறம் ஒரு சாயிலு, அப்புறம் வாட்டரிங் can ஒன்று வேணும். நான் சொன்னதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க பார்ப்போம். நம்ம தான் எடுத்து போடணும்னு நினைக்கிறேன், அவர் எடுத்தெல்லாம் தரமாட்டார். ரைட்டு, நான் சும்மா சொன்னேன். Uncle only GPay or PhonePe அப்படின்றாப்புல. இப்போ வந்து கையில் நம்மக்கிட்ட கேஷ் இருக்குது, பட்டு அக்கௌண்ட்டில் இல்லை. ஸோ நம்ம வந்து அக்கௌண்ட்டில் ஏற்றிட்டு வந்து தான் நம்ம வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன். கீழே இருக்கிற அந்த பலகையை கூட நான் பார்க்கல. கேஷ் வந்து இங்கே அக்செப்டட் கிடையாதுன்ற மாதிரி போட்டிருக்காப்புல. பக்கத்துலேயே ஏடிஎம் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே போய் டெபாசிட் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். இப்போ டெபாசிட் பண்ணிவிட்டு ஃபோன்பே ஆர் ஜிபேல பண்ணி விட்டுற வேண்டியதான். நம்ம பொருளை வந்து வாங்கணும் இல்லை, கண்டிப்பாக வாங்கி ஆகணும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் அவைலபிளாக இருக்கானுங்க. நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணணும். அங்கே வரைஞ்சி வச்சிருக்கிறத பார்த்தா தான் ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்குது. நான் ஒன்றும் சொல்லலைப்பா, நான் ஒன்றும் சொல்லலை. ரைட்டு, இன்னமும் ஞாபகம் வச்சிருக்காப்புல, பரவாயில்ல. ஏன் அங்கிள் ஜிபே ஃபோன்பே இல்லைன்னா வாங்க மாட்டீங்களா? என்ன அங்கிள் நீங்கள் இந்த காலத்தில் போய் ஜிபே ஃபோன்பே அப்படின்னுக்கிட்டு, இந்த காலத்தில் தான் ஜிபே ஃபோன்பே. அவர் பாருங்களேன், நீ என்ன விஷயத்துக்காக பொருள் வாங்குறேன்றாப்புல. நம்ம வந்து அக்ரிகல்ச்சருக்கு அங்கிள், அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவேன், நான் வந்து அக்ரிகல்ச்சர் கிடையாது. நம்புங்க நம்புங்க, என்னை நம்புங்க. நான் ஒரு வித்தியாசமான அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன் அங்கிள். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. இந்த கடையில தான் நான் கண்டிப்பாக பொருள் வாங்குவேன், மறந்துடாம இருந்துக்கோங்க. ஸோ இந்த கடையில் அக்கௌண்ட்லாம் வைக்க வேண்டியது இருக்கு, காசு இல்லைன்னா அக்கௌண்ட்ல தான் வாங்குவேன். அந்த பக்கம் போறதுக்கு பதிலாக மாற்றி இந்த பக்கம் வந்துட்டேன். அங்கிள்கிட்ட நிறைய கடன் சொல்லி வாங்கலாமான்றது தெரில, வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ரைட், எனிஹோ அங்கிளை பார்த்தா கொஞ்சம் பாவமாக தெரியுது. ஒன்லி ஜிபே ஃபோன்பேன்றாப்புல, அது மட்டும் தான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. மற்றபடி எல்லாம் ஓகே தான். ரைட்டு, நம்ம வந்து மோட்டலுக்கு வந்தாச்சு. இங்கே நம்ம அந்த செடியை வந்து விதைச்சிட்டு அதுக்கடுத்து நம்ம மற்ற வேலையை பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு மிஷின் கிடச்சிருந்துச்சு இல்லையா, அதை தான் நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலாக என்ன மாதிரி மிஷின் அப்படின்றது தெரில. இருங்க, நான் சாயில கொட்டிக்கிறேன் உள்ள. எதுவும் ஆர்டிஃபிஷியலாக ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுமா என்னன்றது தெரில. பிரிட்ஜு மாதிரி, பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூலிங்னஸ் கொடுக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்கா என்னன்றது தெரில. ஏன்னா செடிங்கள்லாம் வந்து அதிகமாக அந்த வார்ம்னஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருவேளை அதுக்காக கூட இருக்கலாம். ஸ்பீட் க்ரோ இருக்கு, இதை போட்டோம்னா வேகமா வளர்ந்துருமா என்ன? சிலை பார்க்கறதுக்கு தாங்க வித்தியாசமா இருக்கு, சூப்பரா இருக்குங்க உண்மையிலே. யார் சிலைன்னு தான் தெரில, யாரை கலாய்க்கிறதுக்காக போட்டிருக்காங்கன்றது தெரில, கலாய்க்கிறதா இல்லை சும்மா வச்சிருக்காங்களான்றது தெரில. பார்ப்போம். இந்த தானே எனக்கு வேண்டான்றது, வெறுப்பா இருக்குடா, என்னடா பண்றீங்க?
சரி, எதுக்கு ப்ரோ நீ வெறும் சாண்டுக்கு வந்து தண்ணி ஊத்துற அப்படின்னா, தண்ணி என்ன ஒன்றும் ஆக போகிறது இல்லையில, சும்மா ஊற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சிட்டேன். ரைட்டு, இப்போதைக்கு நம்ம வந்து இதை போட முடியாது, ஏன்னா அங்கே பிளான்ட் இல்லாததுனால. ரைட்டு, இப்போதைக்கு நம்ம வந்து அதை செல்ஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஃப்யூச்சரில் ஏதாவது யூஸ் ஆகும் இல்லையா. அங்கிள் நல்லா ஹெல்ப் பண்ணுறாருங்க. நம்ம அங்கிள் நெல்சன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணுறாப்புல. ஆனால் வந்து எதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்றது தெரில. எனிஹோ அவர் சொன்ன வேலையை செஞ்சோம், அதுக்கேற்ற மாதிரி நமக்கு உதவி செய்கிறாரா என்னன்றது தெரில, பார்க்கலாம். அங்கிள் இன்னொரு உதவியும் செஞ்சிருக்காரு. லைக் அந்த வீட் சீடு இருக்கு இல்லையா, அதாவது அந்த கஞ்சா சீடு, அதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒருத்தர் டீலிங் பண்ணுவார். ஸோ அவர்கிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கோ, இப்போதைக்கு எதுவும் பே பண்ண தேவையில்லை, ஃப்யூச்சரில் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால வந்து இப்போதைக்கு வாங்கி வச்சுக்கோ, இப்போதைக்கு நம்மக்கிட்ட காசு இல்லைனாலும் பரவாயில்லன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. நல்ல மனுஷனா இருக்காப்புல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவனுங்க அந்த காசுக்கு மேலே லிமிட்டுக்கு மேலே வந்து நம்மளால கிராஸ் பண்ண முடியல. ஒருவேளை இப்போதைக்கு நம்ம காசை வச்சு டீல் பண்ணலைன்னா நம்ம இன்னும் நிறையாவே வாங்கலாமே. பாருங்க, 175 ரூபா அப்படியே தான் இருக்கு அக்கௌண்ட்ல. பட்டு எப்படின்றது தெரில. இந்த காரை பார்த்தீங்களா, இந்த கார் தான் வந்து லோடிங் ஸ்க்ரீன்ல வந்துச்சு. அதாவது 2 போலீஸ் சேஸ் பண்ணிட்டு வர மாதிரி இந்த காரை. என்ன தலை காலங்காத்தாலே போகையா? Right right. இவனுங்கெல்லாம் கஸ்டமர் தான் நினைக்கிறேங்க. இவனுங்க கிட்ட நம்ம வந்து அப்பப்போ வந்து சாம்பிள்ஸை கொடுத்து இவனுங்களையும் நம்ம கஸ்டமர்ஸாக மாற்றிக்கலாம். எப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம பண்ண மாதிரி ஒரு அக்காவை வந்து சாம்பிள்ஸ் கொடுத்துருப்போம். அவங்க வந்து ஃப்யூச்சரில் கஸ்டமர் ஆக வேண்டியது. பட்டு அந்த சிட்டியை விட்டே நம்ம வந்து இப்போ வந்துட்டோம். டீலர் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது. அதனால வந்து சரி சும்மா இருக்க முடியல, அதனால வந்து இந்த பக்கம் ஏறி பார்த்தேன் என்ன இருக்குன்றதை பார்க்கறதுக்காக. நல்லா இருக்குங்க ஏரியா, நல்லா இருக்கு. கடைலாம் இருக்கு பார்த்தீங்களா, கடை திறந்து வேற போட்டு வச்சிருக்கானுங்க. என்னண்ணே அப்படியே இப்போ என்னமோ வித்தியாசமா பார்த்துட்டு போறாரு. இதுல எல்லாம் வந்து காசு ஆட்டை போடுற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, நமக்கு வந்து அது ஃபியூச்சர் யூஸ் ஆகும். பட் என்னன்னா போலீஸ் எவனாவது பார்த்தானுங்க வைங்களேன், அப்புறம் அவ்வளோதான், நொங்க நோண்டி எடுத்துருவானுங்க. பார்த்தீங்களா பீடி கட்டுலாம் இருக்கு. என்னடா பீடி கட்டு பறக்குது, இந்த அளவுக்கடா பறக்கும்.
இதை எடுத்து பற்ற வைக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, சீன் காமிச்சிட்டே போகலாம். அப்படியே சும்மா சிலுமிசம் பண்ணிகிட்டே வந்து டேட்டூ ஷாப் கிட்ட வந்துட்டேன். ஆள் பார்த்தா ரொம்ப வயசானவர் மாதிரி இருக்காரு. எப்படி டேட்டூஸ் போடுவீங்க? நடுங்கிட்டே போட்டாருன்னா இன்னத்துக்காகிறது. ஆய் ஐயோ தெரியாம தெரியாம குத்திட்டாங்க, தெரியாம தெரியாம மன்னிச்சுக்கோங்க. முறைக்கிறாப்லையே. ஓகே, முறைச்சாப்புல. அப்புறம் கடையை சாத்திட்டு கிளம்புனோடனே அவரே அப்படியே காம் டவுன் ஆயிட்டாரு. ரைட்டு, இதெல்லாம் வாங்கணும்னா நம்ம கிட்ட கையில காசு இருக்கணும்னு நினைக்கிறேன். சில இடத்துல பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ல காசு இருக்கணும், சில இடத்துல வந்து கையில காசு இருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் சுத்துறதும் போர் அடிக்குது. பட் இந்த ஏரியாவில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த டேட்டூ ஷாப் மாதிரி. வர்றானா வரலையா? ஓகே, கொஞ்சம் டைம் கம்மியாகிட்டே வருது. ஸோ அதனால வந்து நம்ம ஏரியாவுக்கு போவோம், அப்போதான் வந்து நல்லது. அங்கே பார்த்தீங்களா செக் பாயிண்ட் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு, நான் சொல்லலை செக்கிங் வைக்கிறானுங்க பாருங்க. இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லைடா. ரைட் ரைட்டு, பார்த்தீங்களா? எங்கேயாவது நைட் நேரமெல்லாம் மாட்டணும்னு வைங்களேன், அவ்வளோதான் உரிச்சிருவானுங்க வச்சு. டேய், இந்த டீலர் பையன் என்னடா பண்றான், வேமாவாடா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பக்கம் வருவான்னு நினச்சேன். பார்த்தா மெசேஜை போட்டுட்டு இந்த ஏரியாவில் இருக்கு போய் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு நமக்கு அங்கிள் பார்த்தீங்கன்னா காசு வந்து ஒரு இடத்துல வச்சிருந்தாருல, அந்த இடத்துல மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் ஒரு டிராயர் மாதிரி வச்சிருந்தாரு பார்த்தீங்களா, அந்த டிராயரை திறந்தா மேபி இவன் சப்ளை பண்ண வேண்டிய பொருள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த வீட் சீடு. இந்த ஏரியா ஒன்று இருக்கு, இது ஒன்று இருக்கு, இதுதான் பக்கத்துல இருக்கு. சரி, இதை போய் பண்ணுவோம். அது என்னன்றது தெரியல. சரி, எனிஹோ இப்போ பண்ண வேண்டியதை நம்ம பண்ணிட்டு வந்துருவோம். அதுதான் வந்து பக்கத்துலேயே இருக்கு. அண்ட் இப்போ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமும் அதுதான். ஏன்னா அந்த வீட் சீடை வச்சு நம்ம இப்பயே வந்து விதைச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வளர்ந்துரும். அப்புறம் நம்ம வந்து போய் சேல்ஸ் எல்லாம் பண்ணணும், காசெல்லாம் வந்து ஏர்ன் பண்ணணும். அங்கிள் சும்மா சும்மா தரமாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால வந்து நம்ம ஏர்ன் பண்றதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பார்த்தாகணும். இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் போட்டிருக்கா. அந்த இருக்கு பார்த்தீங்களா, பார்த்தீங்களா இருக்கு விதை. ரைட்டுங்க, இப்போதைக்கு விதை கிடைச்சிருச்சு. மோட்டல் பக்கம் போய் அதை போய் விதைச்சிருவோம் முத. அப்படின்னா தான் வந்து ஈஸியாக வேகமாக வளர்ந்துரும். அதுக்கடுத்து நம்ம போய் சேல்ஸ் எல்லாம் வந்து முடிச்சுட்டு எவ்வளோ ரிச் ஆக முடியுமோ அவ்வளோ ரிச் ஆகலாம். ஐயோ, இந்த பக்கம் போலீஸ் வேற வரானுங்க. டேய் போலீஸ்ரா பாத்துரா, மாட்டினோன்னு வையே, அந்த விதை வந்து பார்த்துட்டானுங்களாலே தெரிஞ்சு போயிடும். ரைட்டு, இவனும் வந்து அந்த ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிடுவானுங்க. அப்புறம் நம்ம வந்து இந்த ஊர் போலீஸ்க்கு தெரியாதவனாவே இருந்தாலும் வந்து கடைசியில் நம்மளை பாயிண்ட் அவுட் பண்ணி பிடிச்சிருவானுங்க. அண்ட் செக்கிங் பார்த்தீங்கன்னா எப்போ நடக்கும் அப்படின்றத நம்மளால எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. அப்படின்றதுனால எப்பவுமே போலீஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதா நல்லது.
ரைட்டு, விதையை விதைச்சிட்டு நாளைக்கு எந்திரிச்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு விதை வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியும் ரியல் லைஃப்ல வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வளராது, பட் இது கேம் ஆச்சே, ஈஸியாக வளர்ந்துரும். அண்ட் நம்ம கிட்ட வேற ஒரு மருந்து இருக்கு, ஸ்பீட் க்ரோத் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மருந்தை போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வளர்ந்துரும். அதை ஊற்றுவோம். இது எந்த அளவுக்கு லிட்டர்ஸ்ல இருக்குன்றது தெரியலையே. வாட்டர் தேவைப்படுது இப்போ, அதையும் நம்ம ஊற்றணும்னு நினைக்கிறேன். அப்போனா தான் வந்து இந்த மருந்து வேலை செய்யுமா இல்லை என்னன்றது தெரில. பட் வாட்டர் கம்மியாக காமிக்குது. நம்ம இதை கொஞ்சம் ஊற்றிக்குவோம், ஏன்னா அது வந்து 30% கிட்ட தான் காமிக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து செட் ஆகுமா என்னன்றது தெரியல. ரைட்டு, நம்ம இதை கொஞ்சம் வச்சுட்டு அதை கொஞ்சம் போடுவோம். இதை பார்த்தா எனக்கு என்னமோ, அதாவது இதுல லிட்டர்ஸே காமிக்காதனால இது இன்ஃபைனைட் லெவல்ல ஊற்ற முடியுமா என்னன்றது தெரில. ஊற்றிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இப்போ நீங்க இந்த ஜக்கை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வாட்டர் ஜக் இருக்கு இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா 15 L அப்படின்ற மாதிரி போட்டிருப்பான். லைக் மேக்ஸிமம் கெப்பாசிட்டியே 15 L தான் போல இருக்கு, அதாவது லிட்டரு அந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்கும் போல. பட் அந்த ஃபெர்டிலைசர் மாதிரி இருக்கு இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணல பாருங்களேன். ரைட்டு, எனிஹவ் இன்ஃபினிட்டியா இருந்தா நமக்கு தான் நல்லது. இப்போதைக்கு கேமை சேவ் பண்ணிட்டு நைட்டு அப்படியே படுத்து தூங்குவோம். ஓகே, இனி அடுத்து இன்னும் நிறைய செய்ய வேண்டிய வேலைகள்லாம் பாக்கி இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதே கேம் பிளேல இன்னொரு பார்ட்ல பார்க்கலாம்.